Chennai Tambaram வண்டலூர்லேருந்து கேளம்பாக்கம் போகிற ரோடு இது. இந்த ரோட்டில் கொலப்பாக்கம்னு ஒரு இடம் இருக்குது. இதுதான் கொளப்பாக்கம். இந்த இடம் எல்லாமே கொளப்பாக்கம் தான். கொளப்பாக்கம் இது வந்து இங்கேருந்து திரும்ப தாம்பரம் போகிற வழி இது. பெருங்களத்தூர் தாம்பரம் போகிற வழி இது. இந்த தான் அந்த மஞ்சள் கலர் வேன் தெரியுது பாருங்க. அங்கே தான் வந்து மாதகுருதாஸ் சாமி ஜீவசமாதி. சும்மா 100 மீட்டர் தூரம் தான் மாதகுருதாஸ் சாமி ஜீவசமாதி. நம்ம நண்பர்கள் வேளச்சேரி விஜய், உங்கள் பேர்?
லட்சுமி நாராயணன்.
அந்த தாம்பரம் வண்டலூர் கொளப்பாக்கம் வழியாக அப்படி வந்தால் இங்கேருந்து பார்த்தா ஒரு 100 மீட்டர் அவ்வளோ தூரம் தான். இங்கே ஒரு புதுசாக ஆர்டர்ஸ் கடை. இதுதான் தேவர் மெஸ் மாதவ குருதாஸ் சுவாமிகள். Chennai Tambaram Vandalur வழியாக கொளப்பாக்கம். அந்த கொளப்பாக்கம் மெயின் ரோட்லேருந்து இப்படி திரும்பினா தேவர் மெஸ்ஸுன்னு இருக்கும். இது பக்கத்தில் தான் மாதவ குருதாஸ் சுவாமிகள் ஜீவசமாதி ஆசிரமம். இது வந்து இந்த ரோடு வந்து நேராக பெருங்களத்தூர் போகுது. பெருங்களத்தூர் சதானந்தபுரம் தாம்பரத்துக்கு இப்படியும் போகலாம். சதானந்தபுரம் சுவாமிக்கு இப்படியும் போகலாம். அங்கேருந்து இங்கே வரலாம். வணக்கம். மகிழ்ச்சி. ராமலிங்க ஐயா நிறைய வீடியோலாம் எடுத்து அனுப்புவார். ஒரு ஸ்ரீதர் ஆத்ம இவரால் தான் நம்ம யூடியூப் சேனலில் ஓப்பன் ஆச்சு, Siddharssecrets. ஆமாம் ஆமாம் ஆமாம், இவர் தான். இவர் வந்து வாங்க விஜய், நம்ம விஜய் வேளச்சேரி. இவர் நிறைய நம்ம காணொலி அனுப்ப முன்சாமி சித்தரை சொல்லி காமிச்சவர் இவர் தான். ஆமாம், முன்சாமி சித்தரை இருக்கிற இடம் காமிச்சவர் இவர் தான். இவர் அவங்க நண்பர். வாங்க.
நான் முடிச்சுட்டு சாப்பிட்டேன் ஐயா.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டு இங்கே உட்காந்து ராமானுஜம் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குங்களா, அங்கே போயிட்டு வந்தேன்.
ஆமாம். வாங்க ஐயா, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். வாங்க. இப்போ வரீங்களா? இந்த சரி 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 வாங்க.
இப்போதான் வரேன், ஆஃபீஸ் இன்னைக்கு
சரி உட்காருங்க. இல்லை கிளம்புறேன்னா கிளம்புங்க.
கிளம்புறேன்.
வாங்க, வீட்டுக்கு வாங்க. ஃபோன் பண்ணிட்டு.
சரிங்க ஐயா.
சரி ஓகே.
அங்கே போயிட்டு வந்துட்டீங்களா ஐயா?
இல்லை, இப்படி தான் வந்து இப்படி வந்துட்டு இப்படி போயிட்டா நம்ம அப்படி போகிறது ஈஸி. நம்ம பஸ்ஸில் போயிடுறதுனால இப்படி வந்து அப்படின்னு வந்து இப்படி போகிறதுக்கு எப்படி இருக்கும். வாங்க வாங்க, வணக்கம் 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 வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
4 மணிக்கு எழுப்பணும். அப்போ உங்க பொண்ணு தான் அனுப்பிச்சா.
நாங்கள் பாருங்க. உணவு தவம். ஒவ்வொரு முறை ஒவ்வொரு கவலம் சாப்பிடும்போதும் நம்ம சாமி பேரை சொல்லி சொல்லி சாப்பிட்ணும். பொதுவாக எல்லோரும் சாப்பிடும்போது முதல் கவலம் மட்டும் சாமி பேரை சொல்லுவாங்க. நல்ல முழுக்க சாப்பாடு முடிகிற வரைக்கும் சாமி பேரையே நினச்சி சாப்பிடணும். அதுதான் உணவு தவம். உண்ணும் சோறு தின்னும் வெற்றிலை பருகும் நீர் எல்லாம் கண்ணன் எம்பெருமான் என்றே கண்கள் உணவை கண்டு ஆனந்த கண்ணீர் மல்கி சாப்பிடணுன்றது ஆழ்வார்களுடைய அருள் உரை. Kolapakkam Devar mess catering service.
நெடுங்குன்றம் ரோட், கொளப்பாக்கம். இதுதான் சித்தர் சமாதி. மாதவ குருதாஸ். சுவாமிகள் தவம் செய்த இடம். மாதவ குருதாஸ் சுவாமிகள் வைணவ வழியில் ஜீவசமாதியானவர். 16/1/1979 தை மாதம் மக நட்சத்திரம். இன்னைக்கு 17/1/2025, 46 ஆண்டுகள். நல்லா இருக்கேன். நம்ம நண்பர் தான் வந்திருக்காங்க. வீடியோலாம் எடுத்துட்டாங்க, அப்பயே அனுப்பி விட்டேன். யூடியூப்லலாம் போட்டுட்டேன். மாதவ குருதாஸ் சுவாமிகள் ஜீவசமாதி. சாமியில் படுக்க வச்சு சமாதி பண்ணியிருக்காங்க வைணவ வழியில் வந்து. இந்த இடம் தான் அவர் சாமியுடைய சமாதி இருக்கிற இடம்.
தை மகம் நட்சத்திரம் மாதவகுருதாஸ் சுவாமிகள் எல்லோரும் நினைத்த அனைவருக்கும் நன்மை. மாதவ குருதாஸ் சுவாமிகள் ஜீவசமாதி 16/1/1979 தை மகம் நட்சத்திரம். சாமி சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்ப்பா.
இப்போ என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள்? தமிழ் முறைப்படி
தமிழ் முறைப்படி வேள்வி கற்றுக்கலான்ட்டு கும்பகோணம் வந்திருக்கேன்.
கும்பகோணத்தில் இருக்கீங்களா? மிக்க மகிழ்ச்சி மகிழ்ச்சி. 100 ஆண்டு காலம் வாழணும். உங்களால் உலகத்துக்கு தமிழ் வேள்வி வழிமுறை உலகம் முழுக்க சிறப்புடன் இருக்கணும்.
நன்றி நன்றி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நன்றி நன்றி. பேர் சொல்லிடுங்க.
வெங்கடேஷ், ஹரிபாபு, லலிதா.
மாதவகுருதாஸ் சாமியுடைய இவங்க அம்மாவை தான் பாட்டி வந்து இவங்க அம்மாவை தான் வந்து இந்த சாமி மாதவகுரு சாமி வந்து குழந்தையா தத்தெடுத்து வளர்த்து திருமணம் செஞ்சு வச்சாங்க. சாமிக்கு பேரன் முறை வேணும், ஆனால் நேரடி பேரன் தத்து பேரன், சாமியோட அருள் பெற்ற பேரன். அந்த ரத்தம் என்ன ஆகுதுன்னா அந்த அருள் சாமி இந்த தம்பியை இந்த வயசில் எத்தனையோ வேலைகளுக்கு போகலாம், என்னென்னவோ பண்ணலாம், அப்படியெல்லாம் போகாமல் தமிழ் வேள்வியை கும்பகோணத்தில் போய் பயின்று வருகிறார். எல்லாரும் வாழ்த்துங்க அவரை குழந்தைய. வெங்கடேஷ் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். என்ன வயசு இப்போ?
17 வயசு ஆகுது.
17 வயசு. அப்போ எனக்கு ஷாக் அடித்த மாதிரி இருக்குது. 17 வயசுல எனக்கு ஒன்றுமே தெரியாது, ஒழுங்காக ஒரு வேட்டி கட்ட கூட தெரியாது எனக்கு. நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாங்க ஐயா.
ஐயா வாங்க.
பண்ணலாம்.
ஓம் குருர் பிரம்மா குருர் விஷ்ணுக குருர் தேவோ மகேஸ்வரக குருர் சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
கொஞ்சம் அப்படியே சாமி அப்படி நிறுத்துங்க. இன்னும் கொஞ்சம் கீழே வாங்க, இன்னும் கொஞ்சம் கீழே. அப்படியே அப்படியே நிறுத்தின மாதிரி நிறுத்துங்க. கொஞ்சம் மேலே தூக்குங்க. அப்படியே இல்லை இல்லை சென்டராக பிடிங்க.
தொடர்பு உயர் திரு செந்தில்குமார்.
இன்னும் கொஞ்சம். அப்படியே நிறுத்துங்க, அப்படியே பிடிங்க, அப்படியே பிடிங்க. ஓகே, போதும் போதும்.
ஸ்டில் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
வருகை தந்த அனைவருக்கும் நன்றி. பொருள் உதவி, பண உதவி, உழைப்பு எல்லாம் கொடுத்தவங்களுக்கு எல்லாருக்கும் தொண்டு செஞ்ச அனைவருக்கும் மனமார்ந்த குருவுடைய சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
உடல் உழை
அனைவருக்கும் சித்தர் மாதவகுருதாஸ் சுவாமிகளுடைய அருளும் ஆசி கிடைக்குமாறு வேண்டிக்கிறேன்.
சித்தர்.
குருவருள் திருவருளும் எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லாரும் நலமோடு இருக்கணும்.
உங்கள் பேர் சொல்லிடுங்க, ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
என் பேர் செந்தில்குமார், Kolapakkam. 9087260332 phone number.
சாமி
சாமி வந்து கேரளா சைடு, இங்கே வந்து சாமி தங்கி இருந்து ஜீவசமாதி ஆனார். அம்மா வழியில் அம்மாவுடைய அம்மா ஆயா இருந்தாங்க, அந்த இடம் சாமிக்காக கொடுத்துட்டாங்க. அப்புறம் அம்மா அப்பாவும் சேவை செஞ்சுருந்தாங்க. அவங்க வழியில் இப்போ நாங்கள் செய்கிறோம்.
நன்றி. நல்லூர் நினைக்கிறோம் நல்லூர்.
ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து.
வரேனே விபூதி குங்குமம்லாம் போட்டு.
ஸ்ரீ மாதகுருதாஸ் சுவாமிகள் ஜீவசமாதி 16 நாட்கள் தை மாத மகா நட்சத்திரம். நீங்கள் அங்கே பாருங்க. சரி, என்ன பாருங்க, இங்கே பாருங்க. Chennai Tambaram வண்டலூர்லேருந்து கேளம்பாக்கம் போகிற ரோடு இது. இந்த ரோட்டில் கொலப்பாக்கம்னு ஒரு இடம் இருக்குது. இதுதான் கொளப்பாக்கம். இந்த இடம் எல்லாமே கொளப்பாக்கம் தான். கொளப்பாக்கம் இது வந்து இங்கேருந்து திரும்ப தாம்பரம் போகிற வழி இது. பெருங்களத்தூர் தாம்பரம் போகிற வழி இது. இந்த தான் அந்த மஞ்சள் கலர் வேன் தெரியுது பாருங்க. அங்கே தான் வந்து மாதகுருதாஸ் சாமி ஜீவசமாதி. சும்மா 100 மீட்டர் தூரம் தான் மாதகுருதாஸ் சாமி ஜீவசமாதி. நம்ம நண்பர்கள் வேளச்சேரி விஜய், உங்கள் பேர்?
லட்சுமி நாராயணன்.
இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம் உள்மனம் ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTuber Siddhar Secrets 9382689814, 9382689894. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, இனியெல்லாம் நன்மையே. 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and என்ற முறையில் சர்வ காரி சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது 9382689814. ஒரு கிலோ 5600 ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். சித்தர் சயின்ஸ் ஆஃப் ஆரோமா தெரப்பி என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை 9382689814. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.